ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து டே vlog என்ன பண்ணிக்கிறேன்னாக்கா, இன்றைக்கி கொஞ்சம் போய் எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். பசங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு. நான் பருப்புக்காக தான் மெயின் போனேன். ஆனால் வந்து பருப்பு இனி 5-6 நாள் ஆகுமா வர்றதுக்கு. ஸோ அதனால் நான் வந்துட்டேன் வாபஸ், இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கலான்ட்டு. ஆனால் கொஞ்சம் சாமான் வாங்கிட்டு வந்தேன். அது என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அது போக பிள்ளையாருக்கு வந்து எப்பயுமே வந்து அருகம்பில் மாலை வந்து கட்டி சாமிக்கு படைக்கிறது வழக்கம். ஸோ இந்த வாட்டி வந்து லேட் ஆயிடுச்சு பில்லு அருகம்பில் பண்ணுறதுக்கு. ஏன்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. எப்பயுமே வந்து கணேஷ் சதுர்த்தினாக்கா மழை இவ்வளோ மழை இருக்காது, நல்லா வெயிலாக இருக்கும். பசங்கள்லாம் இப்போ அப்படியே தக்கா விட்டா வருவாங்க. ஸோ இந்த வாட்டி என்னடான்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ வெளியே போய் எனக்கு பில்லும் பறிச்சுட்டு வர முடியல. எப்பயுமே பில்லு இங்கே இருக்கும். இந்த வாட்டி கோயிலில் வேலை நடந்துட்டு இருக்கிறங்காட்டிக்கு எல்லாம் மிதிச்சு மிதிச்சு அது வீணாக போயிடுச்சு. அது சாமிக்கு கட்ட முடியாது. அதனால் நான் வெளியே போயிருந்தேன், பார்க்குக்கு தான் போயிருந்தேன். ஸோ கால் மீதி எங்கே இல்லாமல் இருக்கோ அந்த இடம் பார்த்து பில்லுங்களை பறிச்சுட்டு வந்தேன். ஸோ அந்த பில்லை வச்சு சாமிக்கு வந்து மாலை கோத்துருந்தேன். அந்த வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். சாமிக்காக பிரசாதம் பண்ண அவசர அவசரமாக பண்ண வேண்டியதாயிடுச்சு. லேட் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவசர அவசரமாக பண்ணி கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் நான் முதலாக கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அந்த வீடியோஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி சீக்கிரமாக வேலையை முடிச்சிட்டேன். வீட்டு வேலைங்க செஞ்சது எதுவுமே காமிக்கல. ஸோ என்ன பண்ணேன்னு பார்க்கலாம். வீடெல்லாம் தொடச்சி விட்டாச்சு. பேக் சைடு போய் காமிக்கிறேன். பாத்திரம் அவ்வளோ பாத்திரம் எல்லாம் கழுவி எடுத்து கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் கழுவியாக வச்சு. ஸோ துணி வந்து உள்ளேயே காய வச்சுட்டேன். எல்லா துணியும் உள்ளேயே காயுது, போடுறதுக்கே இடம் இல்லை. என் மாவை பெட்டு வந்து க்ளீன் பண்ணோம். வந்து மறுபடியும் நாரடிச்சு வச்சுட்டு போயிட்டாளுங்க. எவ்வளோ சொன்னாலும் என் பிள்ளைகளை திருத்த முடியாது. ஸோ வெளியே போகணும், போய் பில்லு வந்து பறிச்சுட்டு வந்து சாமி கட்டலாம். அதுக்கு முன்னாடி பசிக்குதுன்னா பாப்பா, அதனால் மேகி தான் ரெடி பண்ணேன். ஸோ மேகி பண்ணியாச்சு. ஸோ அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம ரெடியாகி கிளம்பலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்தா சாப்பிடுங்க. சூப்பு. ஐ சரி, லேட் ஆயிரும். அங்கே போயிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு, அப்புறம் லேட் ஆயிரும், கடை மூடிடுவாங்க. அதனால் வந்து சீக்கிரமாக போகலாம். ஓகே. குருவி இந்த இது அணில பாருங்க, அந்த மரத்தில் உட்காந்துக்கிட்டு என்னை பார்த்ததுலேருந்து நான் வந்ததுக்கு அப்புறமா கீச்சு கீச்சு கீச்சுன்னு ஒரு மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தது. அங்கங்கே ஆடுறது நீங்கள் பார்ப்பீங்க. எந்த இடத்துல நிறைய மரம் இருக்கும். இது கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். மரத்தில் பாருங்கள், அங்கங்கே ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்குது. இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா செடிங்க எல்லாம் நிறைய இருக்கா, எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களும் வந்துட்டாங்க. ஸோ அவங்கள கூப்பிட்டு தான் கடைக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் கடைக்கு வந்துட்டு எனக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நான் பருப்புக்காக தான் மெயின் வந்தேன். ஆனால் பருப்பு இல்லை, மற்ற எல்லா திங்ஸும் இருக்குது. ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருந்தேன், என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க கவர் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸோ விளக்கமாறு கூட ஒன்று வாங்கினேன். அப்புறம் டேட்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். டேட்ஸ் வந்து இது கொஞ்சம் டைட்டாக இருந்தது. அப்புறம் நட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். எல்லாம் எப்படி என்ன இருக்குது ஏது இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். நான் எப்பயுமே வந்து இந்த மாதிரி வாங்க மாட்டேன். ஆனால் இது வந்து கவர்மெண்ட் மூலியமா வந்து சொல்லுவாங்களே, கார்டு இருக்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்களே, கொஞ்சம் ரேட்டு வந்து கம்மியாக இருக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு நான் நம்ம சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, வாங்க வாங்க சிஸ்டர், நான் கார்டு இருக்குது, என்னோட கார்டு வச்சு நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. போன வாட்டி அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, இந்த வாட்டி அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு என்ன வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். ஸோ ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் ஜாஸ்தி வாங்கியிருக்கேன், கொஞ்சமாக வாங்கியிருக்கேன். பசங்களுக்கு வீட்டுக்கு தேவையான இந்த ரொட்டியோட சாப்பிட்ற மாதிரி என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு இருந்தேன். ஸோ அப்படியே பாருங்கள், பார்க்கறதுக்கு நானும் ஒவ்வொரு ஐட்டமாக பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். ஸோ என்ன வாங்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வந்துட்டு இருந்தேன். பார்க்கறதுல அப்புறம் நான் வந்து கடுகு இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இது வந்து ஈங்கு, இந்த இதுன்னா பெருங்காயம் எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் சீரகம் நிறைய இருந்துச்சுங்க. ஒரே சாமானை வந்து நிறைய அள்ளி போட்டிருக்காங்க. நாம கடுகு, சீரகம், மிளகு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருந்தா பரவாயில்ல. இவங்க சீரகம் மட்டும் ஒரு ரேக் பூரா அப்படியே வெளியே வச்சுருந்தாங்க. எல்லா இது திங்ஸும் இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன். நம்ம வாங்கக்கூடிய திங்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்புறம் ஓட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஓட்ஸ் அடுத்த டைம் வந்துட்டு வாங்கிக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு என்ன முக்கியமாக தேவையோ அதெல்லாம் பார்த்து வாங்கிக்கலாம். என்ன தேவைப்பட்டுச்சு மெயின் எண்ணெய் வாங்கிட்டு பசங்களுக்கு இந்த பட்டரு, சாரி பட்டருங்கிற சாஸு, ஜாமு, அப்புறம் வந்து இது எல்லாம் தேவையானது தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஸ்நாக்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சு. அது என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ நான் அவங்ககிட்ட அப்படியே பேசிக்கிட்டே எடுத்துகிட்டு இருந்தேன். மேகி கூட ஒன்று எடுத்தேன். என்ன வாங்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சுட்டு பார்த்துட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். வெளியே வாங்கிறத விட இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து நான் பில்லு பிடுங்கன்னு சொன்னோன்னே பில்லு அவங்க ஃபஸ்ட்டு பிடுங்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து கேமரா வந்து செட் பண்ணிட்டு இருந்தேன், எப்படிடா வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு பக்கம் பறிச்சுட்டு இருந்தேன், அவங்க ஒரு பக்கம் பறிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுட்டு இருந்தோம். ஆனால் கொசு தாங்க பயங்கரமாக இருந்துச்சு, கடிச்சு தின்றுச்சு எங்களை ரெண்டு பேர்த்தையும். அவங்க அப்படியே எடுத்துகிட்டே இருந்தாங்க. பார்த்தா அவங்க கையிலே வந்து அவ்வளோ கடிச்சிருச்சு. வீட்டுக்கு வந்து பார்க்குறோம், கையெல்லாம் அப்படியே தடிச்சிருச்சு. மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது, தூறல் பூரிக்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் இப்போ பறிச்சுக்கிட்டே இருந்தோம். லேட் ஆயிடுச்சு எங்களுக்கு. நான் இங்கேருந்து 3 மணிக்கு தான் அவங்க வீட்டுக்கு போனேன். அங்கே போய் பேசிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். அதிலே டைம் ஆயிடுச்சு. பில்லு பிடுங்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ அவசர அவசரமாக பிடுங்கிட்டு அவசர அவசரமாக வந்தேன் நான். என்னை பார்த்தா தெரியும், சோரியாசிஸ் வந்த மாதிரி சொரிஞ்சிட்டு கிடந்தேன் நான். அவ்வளோ அரிப்பெடுத்துக்கிச்சு எனக்கு. அப்புறம் வந்துக்கிட்டே இருக்கும்போது ரேடிக்காரர் வந்து பழமெல்லாம் வச்சு வித்துட்டு இருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு கொய்யாக்காய் கொஞ்சம் வாங்கிட்டு, ஆப்பிள் வாங்கிட்டு, பப்பாளி வாங்கிட்டு வந்தேன். வெங்காயம் கூட வித்துட்டு இருந்தாங்க. காய்கறியும் இருந்துச்சு. ஆனால் எனக்கு வாங்கறதுக்கு முடியல. மாலை தான் கட்டிட்டு இருந்தேன், அருகம்புல் மாலை. ஸோ என் மாவ ஆட்டி ஆட்டி எடுத்திருக்கா, கொஞ்ச நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த இது செட் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் ஆட்டியிருப்பா. அதுக்கப்புறம் வந்து எல்லாம் எடுத்து பில்லெல்லாம் வச்சு கட்டிட்டு இருந்தேன். நான் எப்பயுமே வந்து இந்த மாதிரி தான் கட்டுவேன் அருகம்புல் மாலை. ஸோ கட்டிட்டு வந்து கட் பண்ணிடுவேன்.
நான் கோயிலுக்கு போய் மாலை வாங்கிட்டு வரலான்னு தான் நினச்சேன். ஆனால் எனக்கு வந்து டைமே கிடைக்கல. வீட்டு வேலைங்களை செஞ்சு முடிச்சுட்டு அங்கே போய் பில்லு பறிச்சுட்டு வந்து பிரசாதம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஓடி வந்துட்டேன். நான் முன்னாடியே போயிருந்தா கூட ஆயிருக்கும். ஆனால் வந்து என்னால் போக முடியல. அப்படி எப்படியோ ஒரு வழியாக கஷ்டப்பட்டு இப்போ அருகம்புல் கட்டியாச்சு. அது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சைடில் இருக்குல்ல, அதெல்லாம் கட் பண்ணிடுவேன். நான் வந்து அருகம்புல் கட்டும் போது எப்பயுமே வந்து பூ நடுவில் வைப்பேன். அவர் இருக்கும்போது பூ நிறைய கொண்டு வந்துருவார். அவர் இருக்கும்போது மாலையும் கொண்டு வந்துருவார். எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இந்த வருஷம் எனக்கு மாலையே சாமிக்கு போட முடியல. சரி, பாப்பாவுக்கு அடுத்த வாரம் பர்த்டே வருது, கண்டிப்பாக அம்மனுக்கு வந்து கண்டிப்பாக மாலை வந்து வாங்கிட்டு வந்து சாத்திரணும். அப்புறம் வந்து சரின்னு சொல்லிட்டு அந்த சைடில் எக்ஸ்ட்ரா இருக்கிற பில்லெல்லாம் வந்து கட் பண்ணிட்டு அது வந்து கட் பண்ணிட்டு அழகாக இருக்கும். சென்டரில் வந்து பூ வந்து ஏதோ ஒரு பூ வச்சுருந்தாக்கா வந்து அழகாக இருந்திருக்கும் இன்னும் பார்க்கறதுக்கு, பிள்ளையாருக்கு போடுறதுக்கு. நான் வந்து இப்போ நிறைய வச்சுட்டு அருகம்புல் அவசர அவசரமாக கட்டிகிட்டு இருந்தேன்னா அதனால நிறைய நிறைய வச்சு கட்டிட்டேன். கம்மியாக வச்சு கட்டியிருந்தா இன்னும் கொஞ்சம் லாங்காக வந்திருக்கும். ஆனால் வந்து நிறைய நிறைய வச்சங்காட்டிக்கு சின்னதாக வந்துச்சு. ஆனால் கரெக்டாக இருக்கும். பிள்ளையாருக்கு எப்பயுமே வந்து சின்னதாக தான் போடுவேன். கரெக்டாக ஒரு கழுத்தோட ஒட்டிட்டு இருக்க மாதிரி கொஞ்சம் கீழே இறங்கினாப்புல இருக்கும். நீங்கள் வீடியோஸில் பார்த்தா தெரியும். பிள்ளையாரை நான் வந்து அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் காமிப்பேன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக எல்லாம் கட்டி எடுத்தாச்சு. எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு என் கண்ணு என்ன இப்படி தெரியுது, ஐயோ அது லைட் வெளிச்சத்துக்கு எப்படி தெரியுமாங்க, பேய் பிடிச்ச மாதிரி இருக்குது என் கண்ணை பார்த்தா. என் மவ கண்ணு கூட நல்லா இருக்கு, என் கண்ணை பார்த்தா தான் ஒரு மாதிரியா இருக்குது. அட கடவுளே, இதை லைட் வெளிச்சத்துக்கு இந்த மாதிரி தெரியுது. அப்புறம் ஒரு வழியெல்லாம் கட்டிட்டேன். என் பாப்பா வந்து அப்போதான் அப்புறம் வந்து அரிசி கொண்டு வந்திருந்தாரு. அவர்கிட்ட பேசிக்கிட்டு அரிசி என்ன நீங்கள் எப்போ பார்த்தாலும் வீடியோவே எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்திக்காரர் வந்து கேட்டிருந்தாரு. ஆமாப்பா நான் விளாகர், அதனால தான் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஸோ கட்டி அடிச்சது அவசரத்தில் அண்டாக்குள்ளே கைவிட்டா கூட போகாதுங்கிற மாதிரி என் அவசரம் இவ்வளோ லேட்டு சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் வந்து அருகம்புல் கொஞ்சம் கழுவிடலாம். ஸோ சேறு சகதியமாக இருந்துச்சு கொஞ்சம், அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்ல, பிள்ளையாருக்கு அப்படியே சாத்த முடியாது. ஸோ அதனால் கழுவிடலாம். கழுவி கொஞ்ச நேரம் வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி உடையறதுக்கு வச்சுட்டு நான் வந்து அரிசி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். தம்பி அந்த பக்கத்தில் இருந்த ஒரு பையன்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பையன்கிட்ட அந்த கடையிலேயே சொல்லிட்டு கடைக்கார பையன் இப்போ தான் கொண்டு வந்து போட்டு போனான். ஸோ அரிசி வந்து பெரிய எங்கிட்ட வந்து படி சின்ன படி இருக்குது, அந்த படி வச்சு தான் நான் வந்து சாப்பாடு குழம்பு செஞ்சுட்டு இருந்தேன். வெளியே போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் சாமான் வாங்கிட்டு வரேன். 2 மாதத்துக்கான மல்லிகை பொருள் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். நீ பருப்பு வாங்கிட்டு வரல, பருப்பு இன்னொரு நாளைக்கு போய் வாங்கிட்டு வரணும். ஏன்னா வந்து இப்போதான் ஸ்டாக்கெல்லாம் வந்துட்டு இருக்கு. சரி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இப்போ என்ன இதெல்லாம் வேணுது அதெல்லாம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஸோ வர வழியில வெங்காயமும் கிடச்சிது, பழமும் கிடச்சிது, அதனால வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ என்னென்ன வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாம். இந்த டிஃபன் பாக்ஸில் என்ன இருக்குன்னா கேக்கு. ஸோ நேற்றுக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபரோட பொண்ணுக்கு பர்த்டே, அதனால கேக் கொடுத்து அனுப்பிச்சாங்க.
ओ ब्लू कलर, मैंने बोला था ना ब्लू कलर ही कुछ तो है।
அட ஏன் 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 என்னாச்சு?
मैंने बोला था ब्लू कलर कुछ तो, उसके ऊपर पानी था ब्लू कलर में।
ஸோ அதனால கேக் கொடுத்து அனுப்பிச்சாங்க. இல்லை இரு.
हाँ हाँ वृंदा, केक मेरा केक।
अरे ठीक है, ठीक है, तू जा।
சரி, அப்புறம் சாப்பிட்டுக்கோ.
अभी मिल नहीं रहा, जब मम्मी देगी तब।
बाद में, बाद में.
मेरे को पता था, देख उसके ऊपर ब्लू कलर का पानी पड़ा है। मम्मी के सब्सक्राइबर की बेटी का बर्थडे था।
बहुत अच्छा है केक।
அப்புறம் வந்து வெங்காயம் வந்து ஒரு 3 கிலோ வாங்கிட்டு வந்தேன் 100 ரூபாய்க்கு. ஸோ 2 நாள் தான். அதுக்கப்புறம் அப்படியே சுப் ஜாப் பேட்.
खाएंगे केक।
ஸோ 2 நாள், 2-3 நாள் தான். அதுக்கப்புறம் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்திக்கலாம் சாப்பாட்டில். அதுக்கப்புறம் நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கு வரைக்கும் கொஞ்சம் வாங்கி சேர்த்திக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ 3 கிலோ வெங்காயம் சைடில் எடுத்து வச்சிடுறேன். பப்பாளி வந்து வாங்கிட்டு வந்தேன், ஒரு 1.5 கிலோ இருக்கும் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து கொய்யாக்காய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். கொய்யாக்காய் 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஆப்பிள் 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லை. கொஞ்சம் மிச்சர் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மிச்சர் வாங்கி கொடுத்து, சரின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்தேன்.
पंचतंत्र।
அப்புறம் வந்து மஞ்சு எல்லாத்துக்கும் நான் ஒவ்வொன்றும் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் வந்து அப்பளம், இது கொஞ்சம் நல்லா இருக்கும், சரி பசங்களுக்கு சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
बेटा
இதுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும் சரின்னு சொல்லிட்டு அதனால வாங்கிட்டு வந்தேன். கருவேப்பிலை வந்து அங்கே செடி இருக்கு. ஸோ அதனால போயிட்டு எனக்கு இவ்வளோ கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்தேன். இது நல்லா வாசனையா இருக்கு.
वही तो तेरा
கம்மனு இருங்க, வீடியோஸ்ல சவுண்டு கேட்கும்ல. ஸோ எனக்கு வேண்டாம். கருவேப்பிலை நல்லா வாசனையா இருக்கும். போனாக்கு பறிச்சுட்டு வரலாம். முருங்கைக்கீரை எல்லாமே இருக்கு. ஆனா வந்து இப்போ மழை சீசன் வேறையா, ஏன்னா போகவே முடியல. மழையில நனைஞ்சிக்கிட்டு தான் வந்தேன் வரும்போது கூட. ஸோ கருவேப்பிலை கொஞ்சம் இது நல்லா வாசனையா இருக்கு. ஸோ இதையும் எடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் முந்திரி காஜு இது கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்.
काजू
முந்திரி பசங்களுக்கு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் சாஸு, இது இல்லைன்னா இவங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஏதோ ஒன்று சாப்பிட்றனாக்கா சாஸ் வாங்கணும், அதனால இது வாங்கிட்டு வந்தேன்.
है तो सही।
அது தீந்துருச்சுல, 2 மாசத்துக்கு நீ போய் வாங்கிட்டு வர மாட்டேன், அதனால தான் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் வந்து வேர்க்கடலை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன் பசங்க சாப்பிட்றதுக்காக.
हाँ माँ, तू इतना सारा स्नैक्स लाई है, देखियो 2 दिन तक अंदर रहेगा नहीं ये।
பேஸ்ட்டு ஒன்று இருக்குது, அது தீர்ந்து போச்சுன்னா 2 மாசத்துக்கு என்ன இந்த ஸ்நாக்ஸ் வாங்கி தருவேன். பஸ் இந்த இதெல்லாம் ஜாமெல்லாம் நீ சாஸ் எல்லாம் வாங்கி தர மாட்டேன். 2 மாசத்துக்கு இதுதான். அப்புறம் ஜாம் ஒன்று, அப்புறம் பேஸ்ட்டு, மேகி வாங்கிட்டு வந்தேன். ஸோ மேகி வந்து எப்பயாவது தேவைப்பட்டுச்சுன்னா சாப்பிட்டுட்டுன்னு சொல்லிட்டு மேகி வாங்கிட்டாச்சு.
मैगी नहीं होता मैगी।
எண்ணெய் வந்து 5 லிட்டர் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதுதான் மேகா ரேட்டு வந்துச்சு. இதெல்லாம் கூட எனக்கு கம்மி தான், இதுதான் கொஞ்சம் ரேட்டாக வாங்கிச்சு. அப்புறம் வந்து பிரியாணி பட்டை வாங்கிட்டு வந்தேன். பிரியாணி பட்டை. அப்புறம் இது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து பாதாம் பிசின், அது கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். பீனட் பட்டர்,
वो पीनट लाई है।
சரி பிரெட்டோட இது பிரெட்டோ இல்லை ரொட்டியோ பண்ணும்போது சாப்பிட்டுக்கிட்டோம்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
पता क्या होता है ये?
சாப்பிட்டு போட்டு சாப்பிட்டுன்ட்டு.
क्या होता है पता है?
ஸோ இது ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
देखा है।
அப்புறம் டீ தூள் வந்து தீந்துருச்சு, கொஞ்சம் தான் இருக்கு.
उसमें देखा खा तो नहीं रहा।
நீங்க இடையில இடையில பேசினா உங்களுக்கு எப்படி புரியும்?
டீ தூள் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ டீ தூள் வாங்கியாச்சு. பருப்பு இல்லை, ஒரே ஒரு பருப்பு மட்டும்தான் இருந்துச்சு. ரெண்டு பருப்பு, அதாவது ராஜமா இருந்துச்சு. அப்புறம் வந்து தால் மக்கனி பண்ணுறதுக்காக உளுந்து, கருப்பு உளுந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ இது இப்போ தால் மக்கனி பண்ணால் டேஸ்ட் நல்லா இருக்கும், அதனால வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் சோப்பு வந்து சிந்தோல் வாங்கிட்டு வந்தேன். இது பெருசாக வாங்கியாச்சு. அப்புறம் வந்து இது பிரியாணி இது
टुकड़ा।
இல்லை, ஏலக்காய், பெரிய ஏலக்காய் இது. ஸோ இது வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இதுதான் நான் வாங்கிட்டு வந்தது. இனி போகணும், போய் பருப்பு வாங்கிட்டு வரணும். ஒரு நாளைக்கு போயிட்டு பருப்புங்களை வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சரி, இதெல்லாம் எடுத்து நாளைக்கு எடுத்து வச்சுக்கலாம். அது கிச்சன் க்ளீன் பண்ணணும் முதல்ல. கிச்சன் க்ளீன் பண்ணுற அன்னைக்கு எல்லாம் வந்து போட்டு வைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு நான் இப்போ சைட்லேயே எடுத்து வச்சிடுறேன். எல்லாம் பார்த்தாச்சு, எடுத்து வச்சிடலாம்.
माँ बिल का बिल बता दे।
பில் என்ன, பில்லு விலை ஜாஸ்திங்கள் தான் வரும். என்ன பண்ண சொல்ற?
नाचने को बोल दे।
இந்த இது கிச்சன்ல வை, இந்த பழம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வை. இந்த பீனட் இதெல்லாம் எடுத்து ஓகே பண்ணிடு. எடுத்து வைக்கலாம். எதுக்குள்ள சும்மா சும்மா ஆன் பண்ற?
गलती से हो गया वो मैंने वीडियो बनाया ना एक, वो छोटा वाला बंद करने की जगह मैंने बड़ा वाला बंद कर दिया। कर दिया। माँ क्या बना के देगी?
Lemon rice. எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இந்த லைட்டாக இருக்கு, லைட்டாக दूर होके बना, ऐसे दूर होके करो,
दूर कढ़ाई में दिखता ही नहीं है क्या डाल रही।
कोई बात नहीं, ऐसे बना दे। எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டேன். கடுகு பொரிஞ்சதுமே வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கிறேன். உளுந்தம்பருப்பு நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்தம்பருப்பு நல்லா சேர்த்திக்கிறேன். என்கிட்ட வந்து உடஞ்ச உளுந்தம்பருப்பு தான் இருக்குது, முழுசாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் தாளிக்கிறதுக்கு. ஸோ வந்து அது போட்டதுக்கப்புறம் வந்து வேர்க்கடலை வந்து சேர்த்திக்கிட்டேன். வேர்க்கடலை வந்து கொஞ்சம் 2-3 கை அளவுக்கு இருக்கும், நிறையாவே சேர்த்திக்கிட்டேன். அது லேசாக வணங்கட்டும். வணங்கினதை வந்து நான் கரண்டி தான் தேடிட்டு இருந்தேன். எல்லாம் கழுவி வச்சுருக்கேன்னா எடுக்க முடியல.
அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம் நான் அன்றைக்கி வாங்கி வச்சுருந்தேன்ல, நிறையவே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எலுமிச்சம்பழம்லாம் எடுத்து கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அது ஒரு சைடில் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, அப்புறம் வரமிளகா இதெல்லாம் போட்டு நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். எல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுட்டேன். பருப்பெல்லாம் நல்லா வணங்கிருச்சு. லேசாக வணங்கினதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலையெல்லாம் சேர்த்திக்கலாம். நான் வந்து அந்த பாத்திரமெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன் வணக்கிறதுக்கு, அதாவது கிளறி விடுறதுக்கு. குக்கர் வந்து என்கிட்ட சின்ன குக்கர் தான் இருக்குது, பெரிய குக்கர் இல்லை. எனக்கு பெரிய பாத்திரத்தில் வச்சு செய்யறதுக்கும் பயம், சில சமயம் வந்து குழஞ்சி போயிருமானுங்கிற ஒரு பயம். பாத்திரம் அடுத்த வாட்டி கண்டிப்பாக வாங்கி வச்சு பிரசாதம் வந்து ஜாஸ்தி பண்ணணும். எனக்கு கொஞ்சமாக பண்ணுறேன்னா எனக்கே வந்து மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வந்து செஞ்சு சாமிக்கு ஏதாவது கொஞ்சமாக பிரசாதம் பண்ணி கொடுக்கணுங்கிற ஆசையில் தான் பண்ணுவேன். என்ன நம்மளால முடியுதோ அதை தான் செய்ய முடியும், என்ன பண்ணுறது. அப்புறம் வந்து எலுமிச்சம்பழ சாரெல்லாம் அந்த விதையெல்லாம் கீழே விழுகாத அளவுக்கு எல்லாம் பிழிஞ்சு விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் பிழிஞ்ச சாறு வந்து அதில் சேர்த்தி மஞ்சத்தூள் சேர்த்தி நல்லா கிளறி விட்டுட்டேன். பிரசாதத்துக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதுதான் அது. நான் எடுத்துகிட்டு போய் உள்ளே உட்காந்து எல்லா மசாலாலாம் போட்டு கிளறி விடலாம். குக்கர் விசில் வெளியே எடுத்து விட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பெரிய பாத்திரத்தில் போட்டு கலக்கிறதுக்கு வந்து சௌரியமாக இருக்கும். அதனால் வந்து அந்த பாத்திரத்தில் நான் எடுத்து போட்டுக்கிட்டேன். ஆவி புகையாக வருது. என்னது 2.5 டம்ளர் கரெக்டாக பிடிக்கும். அதுக்கு மேலே போட்டோம்னாக்கா குக்கருக்கு வெளியே வந்துடும், பீச்சிக்கிட்டு வந்துடும், விசில் சரியாக வராது. அதனால் என்னால் 2.5 இதளவுக்கு போட்டுக்கிட்டேன். ஊரில் நிறையா பாத்திரம் வச்சுருக்கேன் நான். இங்கே வந்து யூஸ் ஆக போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் எதுவுமே வாங்க கிடையாது. ஊரில் தான் வேணுங்கிறதெல்லாம் வாங்கி போட்டேன். அம்மாவும் வந்து ஊரில் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, நானும் வாங்கி வச்சேன். அதனால தான் ஊரில் அவ்வளோ பாத்திரம் இருக்குது. இங்கே வந்து இங்கே எதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் வந்து பெரிய பாத்திரம் வச்சுக்கிட்டு நான் வந்து இதில் அவர் மாலை போட்டிருந்தாருல்ல, அப்போ வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் மேலே அட்டாளையில் இருக்குது, அதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து எடுக்கிறதும் வைக்கிறதும் வந்து பெரிய சிரமமாக இருந்துச்சு. அதனாலேயே அந்த பெரிய பாத்திரத்தை எடுக்கிறதில்ல. ஸோ சொல்லிட்டு எல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ நான் ஈவனாக வந்து கிளறி விட்டேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன், எனக்கே தெரிஞ்சுது. இருந்தாலும் நான் உப்பு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருந்தா கொஞ்சம் இன்னும் டேஸ்ட் நல்லா இருந்திருக்கும். ஸோ எல்லாமே பண்ணியிருந்தேன், நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க எல்லாருமே கோயிலில். நம்ம இப்போ தான் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஸோ எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. அப்புறம் பூஜை சுருவாயிடுச்சு. பார்க்கறதுக்கு உங்களுக்கு தூரத்துலேருந்து எடுத்திருக்கேன், கூட்டமாக இருந்தது. அந்த மாலை உங்களுக்கு கரெக்டாக தெரியுதா? அருகம்புல் மாலை. ஸோ நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. கரெக்டாக அந்த ஈவனாக அந்த இடத்துக்கு வந்தால் அதுக்கு கீழே வந்து மாலை வந்து கொண்டு வருவாங்க. இவ்வளோ தான் பண்ணுவேன். இன்னும் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் லென்த்தியாக வரும். ஆனால் வந்து அது மடி வரைக்கும் வந்துடும். அதனால தான் கரெக்டாக அந்த அளவுக்கு பண்ணி பசங்க வந்து கயிறுக்கு பின்னாடி எக்ஸ்ட்ரா விட்டுருந்தா அந்த கயிறுக்கு தகுந்த மாதிரி கட்டி விட்டாங்க. ஸோ சாமி கும்பிட்டு தீர்த்தமெல்லாம் தெளிச்சாச்சு.
நல்லா சாமி கும்பிட்டாச்சு. ஸோ எல்லா ஜனங்களும் வந்து நிற்கிறாங்க பாருங்கள். எப்பயுமே வருஷம் வருஷம் இது நல்லா இருக்கும் இந்த மாதிரி. அப்புறம் வந்து பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. பசங்களே கொடுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாச்சு. அவங்களே கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் போய் சைடில் நின்றுக்கிறப்ப நீங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாத்துக்கும் இந்த மாதிரி பிரசாதம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் பிரசாதம் ஒவ்வொரு வீட்லேயும் இருந்து வரும் பிரசாதமெல்லாம். இன்றைக்கி நாம லெமன் ரைஸ் பண்ணியாச்சு. ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் பிரியாணி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க லெமன் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சுண்டல் ரெண்டு, அவ்வளோதான். அப்புறம் ஒன்று வந்து கொஞ்சம் வந்து புலாவ் வந்துருந்தது.
नमक डाली।
சாமி கும்பிட்டு வந்தாச்சு. ஸோ நான் பிரசாதம் இதாக சார் இன்னைக்கு கிடச்சது பிரசாதம். எப்பயும் போல உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வாய். எங்கிட்ட பெரிய பாத்திரம் இல்லை, இருக்கிறதே இந்த மாதிரி பாத்திரம் தான் இருக்குது. இனி பெரிய பாத்திரம் இருக்குது, அதெல்லாம் மேலே இருக்குது. இந்த வருஷம் இவ்வளோ தான் பண்ணுது, அதான் அவசர அவசரமாக பண்ணேன். அடுத்த வருஷம் கண்டிப்பாக நான் பெருசாக பண்ணிடுறேன், நிறையா பண்ணிடுறேன். ஓகே, ஏன் சாப்பிடு? ம் சரி, நம்ம பிரசாதம் சாப்பிடு. இந்தா.
माँ, ये पता क्या करी, ऐसे फोल्ड करके रख के आ गई।
சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. சின்னதாக தான் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவாக கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கும் நல்ல வீடியோஸ் கொடுக்கறதுக்கும். நல்லா இருந்துச்சு. எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் நான் வந்து சாமிக்கு இந்த மாதிரி பிரசாதம் கொடுக்கறது வழக்கம். லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு வீடியோஸ் வரக்கு லேட் ஆகும். ஏன்னா சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிரும் இன்னைக்கு. அவங்க மற்றவங்களாம் என்னென்ன பிரசாதம் வந்து கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ரெண்டு பிரசாதம் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து எனக்கு டைம் கிடைக்கல, வேலையே சரியாக இருந்தது. க்ளீனிங்லேயே இருந்துட்டேன். துணியெல்லாம் துவைச்சி எல்லாம் காயலைங்க, அப்படியே உள்ளேயே போட்டாச்சு, எல்லாம் உள்ளேயே போட்டாச்சு. இப்படியே தான் இனி எவ்வளோ நாளைக்குன்னு தெரியல. அநேகமாக இந்த மாதம் பூரா இருக்குன்னு நினைக்கிறேன். நவராத்திரிக்குள்ளே கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல. சரின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போயிருந்தோம். கேக்கு கொடுத்துருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பர்த்டே, பாப்பாவுக்கு பர்த்டே. அவங்க வந்து நல்லா பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. ஸோ இன்னொரு சிஸ்டர் அங்கே பக்கத்துலேயே இருக்காங்க. நான் வந்து உங்களை பார்க்கலையேன்னு சொல்லிட்டு கோவப்படாதீங்க சிஸ்டர். கண்டிப்பாக வந்து நான் உங்கள் ஒரு நாளைக்கு வரேன். எனக்கு டைம் இல்லை, சாமிக்கு பிரசாதம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நான் அவங்க கூட பேசிட்டு, அதுவும் நான் அவங்க வீட்டில் கூட சரியாக இருக்கல. கொஞ்ச நேரத்துல நான் கிளம்புறேன் சிஸ்டர், நான் கிளம்புறேன், எனக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைக்காக தான் மெயின் வந்தேன். வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் சாமான் வாங்க வேண்டியது இருந்துச்சு, வாங்கிட்டு அவசர அவசரமாக வந்துட்டேன் நான். கண்டிப்பாக வந்து இன்னொரு நாளைக்கு உங்கள் வீட்டுக்கும் நான் வரேன். எனக்கு இப்போ டைம் இல்லை. நாளைக்கு வந்து அன்னதானம் பிரசாதம் பண்ணுவாங்க, கண்டிப்பாக நீங்களும் வாங்க. ஸோ யாராவது முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக வாங்க. யார் நம்ம ஏரியாவுக்கு பூஜைக்கு யார் யார் வர முடியுமோ அவங்க எல்லாருமே நம்ம பூஜைக்கு வந்து கலந்துக்கலாம். ஓகே, சரியா? சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.